ஆட்டம் ஆரம்பிக்கிறது. வெண்ணிலா கபடி குழு ஏ அணியிலிருந்து தம்பி ராகவன் தனது முதல் வெற்றி புள்ளியை பதிவு செய்துள்ளார். செந்தூர் வெண்ணிலா கபடி குழுவிற்காக செந்தூர், இவர் மிகவும் சிறந்த ஆட்டக்காரர். 2 பாயிண்ட் 2 பாயிண்ட். நடுவரின் தீர்ப்பை இறுதியானது, மேல்முறையீடு வேண்டாம். ஜாய் யூனிவர்சிட்டி அணியிலிருந்து நம்பர் 3 சென்ற ஆட்டத்தில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். வெண்ணிலா கபடி குழு 3 வெற்றி புள்ளிகளையும் ஜாய் யூனிவர்சிட்டி இதுவரை புள்ளிகள் எதுவும் எடுக்கவில்லை. அருமையான டேக்கிள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வெண்ணிலா கபடி குழு அணியினருக்கு. இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக MKC அணியினரும் ராஜாவூர் பி அணியினரும் தங்களது அணியை தயார் நிலையில் வைக்கவும். மீண்டும் செந்தூர் வெண்ணிலா கபடி குழு அணிக்காக. 2 வெற்றி புள்ளி. மீண்டும் 2 வெற்றி புள்ளி. போடலாமா? வெண்ணிலா கபடி குழு அணியினர் தங்களது சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஜாய் யூனிவர்சிட்டியிலிருந்து நம்பர் 10, இவர் மிகவும் சிறந்த நட்சத்திர ஆட்டக்காரர். 2 + 2 4 பாயிண்ட் வெண்ணிலா கபடி குழு. வெண்ணிலா கபடி குழுவின் நம்பிக்கை நட்சத்திரம் ராகவன். ராகவன். வெண்ணிலா கபடி குழு அணியினர் 10 வெற்றி புள்ளிகளையும் ஜாய் யூனிவர்சிட்டி 1 வெற்றி புள்ளியும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இரு அணி வீரர்களும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். இதோ ஜாய் யூனிவர்சிட்டியிலிருந்து நம்பர் 11.
மிகவும் அருமையான ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி நம்பர் 7. மீண்டும் நம்பர் 33 செந்தூர். செந்தூர் தனது சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஜாய் யூனிவர்சிட்டியிலிருந்து நம்பர் 10. இவர் ஒரு சிறந்த ஆட்டக்காரர். அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். மிகவும் சிறப்பான ஆட்டம். இதோ வெண்ணிலா கபடி குழுவிலிருந்து ஐவின் சிறந்த ஆட்டக்காரர். இவர் அருமையாக மடக்கி பிடிக்கப்பட்டார். ஜாய் யூனிவர்சிட்டியிலிருந்து நம்பர் 11 ஜாய் யூனிவர்சிட்டிக்காக நம்பர் 11. ஆட்டமானது விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. அருமையான டேக்கிள் நவீன். நவீன் அருமையான டேக்கிள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வெண்ணிலா கபடி குழு. ராகவன், வெண்ணிலா கபடி குழுவிலிருந்து Raghavan. Each one point. Number 3 out, number 8 out. Vennila kabaddi குழு 12 வெற்றி புள்ளிகளையும் ஜாய் யூனிவர்சிட்டி 4 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அருமையான டேக்கிள் ஜெகதி. வெண்ணிலா கபடி குழுவிலிருந்து ஜெகதி. மீண்டும் செந்தூர். சிறந்த நட்சத்திர ஆட்டக்காரர் செந்தூர்.
செந்தூர் இவர் சிறைபிடிக்கப்பட்டார். நம்பர் ஜாய் யூனிவர்சிட்டி அணியிலிருந்து நம்பர் 10 ஒரு சிறந்த ஆட்டக்காரர். Bonus point Joy university. Number 8 Vennila kabaddi குழுவிலிருந்து நம்பர் 8 ராகவன். தனது விறுவிறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார் ராகவன். மீண்டும் நம்பர் 10 இவர் ஒரு நம்பிக்கை நட்சத்திரம். ஜாய் யூனிவர்சிட்டிக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரம். மீண்டும் ஐவின். Vennila kabaddi குழுவிற்காக நம்பர் 11 ஐவின் ராஜா. Vennila kabaddi குழு அணியினர் 14 வெற்றி புள்ளிகளையும் ஜாய் யூனிவர்சிட்டியிலிருந்து நம்பர் 11 2 வெற்றி புள்ளி, 2 வெற்றி புள்ளி. தேர்ட் ரைடு Vennila kabaddi குழு அணியிற்கு do or die raid. Number 33 Senthur. Number 33 Senthur. Raider out. Do or die raid. ஏதாவது புள்ளிகள் எதுவும் எடுக்க வேண்டும். ஜாய் யூனிவர்சிட்டியிலிருந்து நம்பர் 11.
அது அவன் தான் ஃபுல்லாக வருவான்.
இதோ வெண்ணிலா கபடி குழுவிலிருந்து ஐவின் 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 முதல் வெண்ணிலா கபடி குழு 15 வெற்றி புள்ளிகளையும் ஜாய் யூனிவர்சிட்டி 9 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. இரண்டாம் சுற்றின் முதல் ஆட்டமானது மிகவும் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. ரசிக பெருமக்கள் எங்கிருந்தாலும் மைதானம் வந்து ஆட்டத்தினை கண்டு களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஜாய் யூனிவர்சிட்டிக்காக நம்பர் 11 சென்ற பந்தில் 2 புள்ளிகளை தட்டி சென்றார். Line number Subin Subin line number Vennila kabaddi குழுவிலிருந்து நம்பர் 11 ஐவின் ராஜா.
ரெண்டு பாயிண்ட் கொண்டு மேட்ச் போகும்.
ஜாய் யூனிவர்சிட்டிக்காக நம்பர் 10 இவர் ஒரு சிறந்த நட்சத்திர ஆட்டக்காரர்.
அது உள்ள போனால் குட்டி.
மீண்டும் 11 ஜாய் யூனிவர்சிட்டிக்கு third raid, do or die raid. கண்டிப்பாக வெற்றி புள்ளிகளை எடுக்க வேண்டும், இல்லை என்றால் உள்ளே இருக்க வேண்டும். Third raid, do or die raid. மிகவும் விறுவிறுப்பாக அலசிக் கொண்டிருக்கிறார். அருமையான டேஷ்.
அருமையான டேஷ் ரைடு. வெண்ணிலா கபடி குழு அணி வீரர்கள் ரைடு செல்லவும், ரைடு செல்லவும். Technical point, technical point Joy university அணியினருக்கு. தேர்ட் ரைடு வெண்ணிலா கபடி குழு அணியினருக்கு டூ ஆர் டை ரைடு. நடுவரின் தீர்ப்பை இறுதியானது. Raider down, each one raider down, one player self out, one player self out. Vennila kabaddi குழு அணியினர் 17 வெற்றி புள்ளிகளையும் ஜாய் யூனிவர்சிட்டி 11 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. இதற்கு அடுத்த ஆட்டமாக MKC அணி வீரர்களும் ராஜாவூர் பி அணி வீரர்களும் தயார் நிலையில் வைக்கவும். வெண்ணிலா கபடி குழு 17 வெற்றி புள்ளிகள், ஜாய் யூனிவர்சிட்டி 11 வெற்றி புள்ளிகள். செந்தூர், மீண்டும் செந்தூர். வெண்ணிலா கபடி குழுவிற்காக செந்தூர். ஜாய் யூனிவர்சிட்டிக்காக நம்பர் 10, நம்பர் 10 செந்தூர்.
ஒன்றும் இல்லை, எல்லாம் பூந்து விளாடு.
வெண்ணிலா கபடி குழு, வெண்ணிலா கபடி குழு 17 வெற்றி புள்ளிகளையும் ஜாய் யூனிவர்சிட்டி 11 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். Third raid, third raid Joy university do or die raid. கண்டிப்பாக பாயிண்ட் எடுக்க வேண்டும். Raider safe, raider safe, 2 point. Third raid Vennila kabaddi குழு தேர்ட் ரைடு. கடைசி 5 நிமிட ஆட்டம். இதோ ஆட்டமானது மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடைசி 5 நிமிட ஆட்டம். Third raid do or die raid. Bonus.
Vennila kabaddi குழு 18 வெற்றி புள்ளிகளையும் ஜாய் யூனிவர்சிட்டி 13 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அவுட் பிளேயர் உபனேஷ் ஜெகதி உட்காரவும். ஒரு வெற்றி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி ஜாய் யூனிவர்சிட்டி. வெண்ணிலா கபடி குழு 18 வெற்றி புள்ளிகளையும் ஜாய் யூனிவர்சிட்டி 14, 15 வெற்றி புள்ளி. ஜாய் யூனிவர்சிட்டி 15 வெற்றி புள்ளி. கடைசி 4 நிமிட ஆட்டம். கடைசி 4 நிமிட ஆட்டம். அருமையான tackle, super tackle, 2 point. ஜாங்கிட் மற்றும் ஐவின் ராஜா மிகவும் அருமையாக மடக்கி பிடித்தார். Super tackle, 2 point. Vennila kabaddi குழு 20 வெற்றி புள்ளிகளையும் ஜாய் யூனிவர்சிட்டி 15 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அருமையான ஆட்டம். ஆட்டமானது மிகவும் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. ஜாய் யூனிவர்சிட்டிக்காக நம்பர் 11 மிகவும் சிறந்த ஆட்டக்காரர். ஆட்டமானது மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ரசிகர்கள் மிகவும் ஆவேசத்துடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வெண்ணிலா கபடி குழுவிற்காக ஐவின் ராஜா நம்பர் 11. கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி வெண்ணிலா கபடி குழு அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. 21-15 என்ற புள்ளி வித்தியாசத்தில் ஆட்டமானது மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஜாய் யூனிவர்சிட்டி. 16-21, 16-21. Raider down, raider down. தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் நம்பர் 11, மீண்டும் 11.
சூப்பர் சூப்பர் ஐவின் ராஜா இடுப்பில் தூக்கி கொண்டு கறக்கி விட்டார் ஐவின் ராஜா. கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம். 23-17 என்ற புள்ளி கணக்கில் ஆட்டமானது விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. கடைசி 2 நிமிட ஆட்டம். இதற்கு அடுத்த ஆட்டமாக MKC மற்றும் ராஜாவூர் பி அணியினர்கள் உடனடியாக ஆடுகளம் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மிகவும் அருமையான ஆட்டம். 23-17, 23-17,
அது 10 12.
23-17. ஒரு வெற்றி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி ஜாய் யூனிவர்சிட்டி, ஒரு வெற்றி புள்ளி ஜாய் யூனிவர்சிட்டி. மீண்டும் ஐவின் ராஜா, மீண்டும் ஐவின் ராஜா. செகண்ட் ரைடு தான், செகண்ட் ரைடு தான். மீண்டும் ஐவின் ராஜா, மீண்டும் ஐவின் ராஜா. கடைசி ஒரு நிமிட ஆட்டம், கடைசி ஒரு நிமிட ஆட்டம். இதோ ஜாய் யூனிவர்சிட்டிக்கு ஒரு வெற்றி புள்ளி. Third raid. 23-19. Super super Upanesh, அருமையான வெற்றி புள்ளி, அருமையான வெற்றி புள்ளி. ஆட்டம் இதோ சூடுபிடித்துக் கொண்டிருக்கிறது. அருமையான ஆட்டம். 3 வெற்றி புள்ளிகளை தனது அணிக்காக சேர்த்துள்ளார் உபனேஷ். 3 வெற்றி புள்ளிகளை சேர்த்துள்ளார். தொட்டு விட்டா மேட்ச் முடிஞ்சு. ஆட்டம் இதோ மிகவும் சிறப்பாக முடிவடைந்தது. வெண்ணிலா கபடி குழு அணி வீரர்கள்.